vplay நேயர்களுக்கு ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கான FIRST LOOK நிகழ்ச்சியில சினிமா செய்திகளை பார்க்கலாம். சித்தாரா என்டர்டைன்மெண்ட்ஸோட பேனர்ல லக்கி பாஸ்கர் அப்படின்ற ஒரு படம் வந்து உருவாயிடுச்சு. இதுல துல்கர் சல்மான் வந்து ஹீரோவா நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வெளியாக போறதா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி போன்ற பல மொழிகளில் வந்து ரிலீஸ் பண்றாங்க. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா 1980ல இருந்து 1990 வரைக்கும் நடந்த ஒரு கதையை வந்து ஒரு பேன் இந்தியா மூவியா வந்து இந்த படத்தை நாங்கள் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதுதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஐஸ்வர்யா மேனன் வந்து இப்போ ரீசெண்டாக வெளியே போயிருப்பாங்க போல். அங்கே வந்து ஒரு ஃபாரஸ்ட் தீமில் ஒரு டிஃப்ரெண்டான ஃபோட்டோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் போட்டிருந்த காஸ்டியூம் தான் சூப்பராக இருந்தது. ஒரு ரெட் கலரில் ஒரு அழகான காஸ்டியூம் வியர் பண்ணியிருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். பாரஞ்சித் அவர்களோட இயக்கத்தில் உருவாயிச்சிருக்க படம் தான் தங்கலான். இந்த படத்தில் வந்து விக்ரம், பார்வதி திருவோதி இவர்களோட சேர்ந்து மற்றும் பல கதாபாத்திரங்கள் எல்லாமே நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இந்த படத்தோட ட்ரைலர் வந்து வெளியாக இருந்துச்சு. இது மக்களை வந்து ஒரு வியப்பில் ஆழ்த்திருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா விக்ரம் அவர்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதைக்களத்தை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்துலையும் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதைக்களத்தில் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு காஸ்டியூமில் வந்து அவங்க வந்து இருந்தாங்க. ஸோ இந்த படம் வந்து இன்னுமும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து கூடியிருக்கு. ஆக்ட்ரஸ் இவானா அவர்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போன மாதிரியான பிக்சர்ஸ்லாம் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க வியர் பண்ணியிருக்க காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ்ஸில் ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் இருந்தது. அதுக்கு மேட்சான வாட்ச்லாம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதை இப்போ உங்களுக்காக பார்க்கலாம். பீப் ஸ்டுடியோஸ் இவர்களுடைய பேனரில் லோக பத்மநாபனின் இயக்கத்தில் உருவாகிச்சிருக்க படம் தான் செம்பியன் மாதேவி. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த படத்தோட ட்ரைலர் ப்ளஸ் இசை வெளியீடு வந்து ரொம்பவே செம்மையாக வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட அப்டேட் வந்து வரப்போகிற காலங்களில் வந்து வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா இந்த படத்தில் வந்து இசையமைச்சிருக்கிறது வந்து லோக பத்மநாதன், அதாவது இந்த படத்தோட இயக்குனரே தான் இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காங்க. நைலா உஷா அவர்கள் ஒரு அழகான கோட் ஷூட்டில் வந்து சூப்பரான ஃபோட்டோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸில் வந்து அந்த கோட் ஷூட் வந்து ஒரு லாங் டைப்பில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அவங்க ஃபேமிலியோட எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே படமாக பார்க்கலாம்.
துருவா சஜா இவர்களுடைய நடிப்பில் KVN Productions இவங்களோட பேனரில் உருவாயிச்சிருக்க படம் தான் KD the devil. இந்த படத்தை வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் இப்படி பல மொழியில வந்து ரிலீஸ் பண்ண போறதாகவும் இந்த படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட ட்ரைலர் வந்து அபுதாபியில நடத்த போறதா படக்குழுவினர் முடிவெடுத்திருக்காங்க. ஆக்ட்ரஸ் அண்ணாபென் அவர்கள் வந்து ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸில் வந்து கல்கி 2898 ADயில் நடித்த எல்லா ஃபோட்டோஸுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க அடிப்பட்டது ப்ளஸ் அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தது, அவங்களுக்கு மேக்கப் பண்ண எல்லா பிக்சர்ஸுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை இப்போ பார்க்கலாம். சுந்தர் மகர்ஷி இவர்களுடைய நடிப்பில் உருவாயிச்சிருக்க படம் தான் ஜிகிடி கில்லாடி. இந்த படத்தில் வந்து ஜோசப் சந்திரசேகர், சதீஷ்குமார் இவர்கள்லாம் வந்து இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தோட அப்டேட் வந்து வரப்போகிற காலங்களில் வந்து வெளியிட போறதா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் நிமிஷா பிந்து அவர்கள் வந்து சூப்பரான சாரீ வியர் பண்ணி ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பேட்டர்னில் வந்து ஃபோட்டோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது அப்படின்றதோட நம்மளோட 80s memories எல்லாம் கிரியேட் பண்ண மாதிரி இருந்தது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். சுந்தர் மகர்ஷி இவர்களுடைய நடிப்பில் உருவாக்கிய படம் தான் ஜெகிடி கில்லாடி. இந்த படத்தில் வந்து ஜோசப் சந்திரசேகர் மற்றும் சதீஷ்குமார் வந்து இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தோட பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிருச்சு. அது மட்டும் இல்லை, இதை பற்றின அப்டேட் எல்லாமே நாங்கள் வரப்போகிற காலங்களில் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் பூஜா ஹெக்டே வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் சாரீ வியர் பண்ணி சூப்பரான ஃபோட்டோஸ் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மேட்சான அக்சசரிஸ் எல்லாமே வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ரொம்பவே அழகாக இருந்தது. அதை இப்போ உங்களுக்காக பார்க்கலாம். Vanangaan படத்துக்கும் தங்கலான் படத்துக்கும் ஒரு பெரிய போட்டியே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரத்தில் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ Vanangaan படத்தோட ட்ரைலர் வந்து வெளியிட்டு இருந்தாங்க, தங்கலான் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வெளியிட்டு இருந்தாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதைக்களமாக இருந்துச்சு. எப்பவுமே டேரக்டர் பாலானாலும் சரி, பா ரஞ்சித்னாலும் சரி, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதைக்களத்தில் எல்லாருமே ரசிக்கும் வண்ணம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படத்தில் வந்து எது வின் ஆக போகுதுன்னு தெரியலப்பா, ஒருவேளை இந்த படம் வணங்கான் வின் ஆயிருமோ, ஒருவேளை தங்கலான் வின் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்காங்க. யார் என்ன மாதிரியான எப்படி மாதிரியான படம் எடுத்தாலுமே அதுக்கு எப்பவுமே ஹெட்டு வந்து மக்கள் தான். ஏன்னா மக்கள் ரசிக்கும் வண்ணம் இருந்தால் தானே அந்த படம் வந்து சூப்பர்னு சொல்லுவாங்க. ஆக்ட்ரஸ் ஆண்ட்ரியா அவர்கள் வந்து ரீசெண்டாக ஃபோட்டோஷூட்டில் பிஸியாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்டான ஒரு காஸ்டியூமில் டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் இப்போ ஒரு காட்டன் சாரியை வியர் பண்ணி ஸ்லீவ்லெஸ் பேட்டர்னில் சூப்பரான ஒரு சாரீ வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். கூழாங்கல் தயாரிப்பாளரின் ஜமா திரைப்படத்தோட FIRST LOOK POSTER வந்து வெளியிட்டிருந்தாங்க. பாரி இளவழகன் வந்து இந்த படத்தில் எழுதி இயக்கி நடிக்கவும் செஞ்சிருக்காங்க. இதில் இசையமைப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இளையராஜா தான் வந்து இசையமைப்பாளர். ஸோ இளையராஜா அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்குமே வந்து எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த படத்தோட அப்டேட்டை வந்து நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகிற காலங்களில் ஒவ்வொரு நாள் நாங்கள் வெளியிடுவோம்ப்பா. உங்களுக்கு இன்னமும் ஸ்பெஷல் கொடுக்குற வகையில் இளையராஜாவோட சாங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு படத்துல என்ன சொல்லியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் பாவனா அவர்களை வந்து சூப்பரான ஒரு காஸ்டியூம் வியர் பண்ணி சூப்பரான ஃபோட்டோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னில் இருந்தது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். இன்னைக்கான நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில் மீட் பண்ணலாம். Until then, bye from Varshini.